இறைவன் மிகப்பெரியவன். அதிகாலை தாண்டிய இந்த பொழுது ஒரு வீட்டோட மொட்டை மாடி, மாஷா அல்லாஹ், எவ்வளோ அருமையான சூழ்நிலை. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தோம்னா ஒரு வீட்டோட மொட்டை மாடி, அல்ஹம்துலில்லா, இறைவன் மிகப்பெரியவன், சுபஹானல்லாஹ். இப்போ தான் சூரியன் எந்திரிச்சு வருது. மட் தெரபிக்காக களிமண் போட்டு முட்டி கால் எல்லாம் இருபது நிமிஷம் வெயிலில் கண்டிப்பாக காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன் இந்த சூழ்நிலை. காலை பொழுதுகளில் பெரும்பாலான நாட்கள் இவற்றையெல்லாம் மிஸ் பண்ணிடுறோம்னு நினைக்கிறேன். இந்த மரங்களும் மரங்கள் அடர்ந்த சூழ்நிலையில் இருக்க நல்ல காற்றை உள்வாங்கி பிராணாயமா செஞ்சு நல்ல மூச்சை உள்ளே நிறுத்தி மூச்சை வெளியே விட்டு அப்படிங்கிற இந்த மூச்சு பயிற்சிகள், சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு மரமும் இங்கே மூலிகை மரங்களாகத்தான் இருக்கு. எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா மரங்களும் இருந்துருது. பப்பாளி, வாழை, மாமரம், முழுக்க நார்த்தங்காய் மரம், முருங்கை மரம், ஆடுகளுக்கு தேவையான மரங்கள், தென்னை மரங்கள்னு யூக்கலிப்டஸ் தைல மரங்கள் வரைக்கும் அல்ஹம்துலில்லா. இந்த காற்றுல அவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது இவற்றை தொடர்ந்து நம்ம செய்யணும்னு எனக்கு தோணுது. இதில் களிமண்ணை குழைத்து ஊற வச்சிருக்கு. இப்போ இதை நல்லா பேஸ்ட் ஆக்கி நம்ம அப்ளை பண்ணணும். இவற்றுக்கு நடுவில் இந்த மாதிரியான இடங்கள் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப அரிது தான். வீடு அப்படின்னு ஒன்று கட்டணும்னு எல்லாருக்கும் ஆசை தான். அது பலவேறு சூழ்நிலைகளில் பலரோட பொருளாதாரம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. ஆனால் சின்னதாக இருந்தாலும் வீடு இப்படி இருக்கணும். ஒரு மரங்களோட செடிகளோட முழுக்கவும் பசுமையாக. கேரளாவில் நிறைய இது மாதிரி வீடுகளை நான் பார்த்துருக்கேன். வெளியில் வந்தால் குளம், எவ்வளோ அருமையான சூழ்நிலைகள் பாருங்களேன். இந்த பக்கம் அல்லாஹுவினுடைய படைப்பில் பெரிய அதிசயமாக இந்த இளநீர் அப்படிங்கிற விஷயத்தை நான் பார்ப்பேன். இதுக்குள்ளே எப்படி இந்த இவ்வளோ தண்ணி போச்சு? சில இளநீரில் ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும். இது எப்படி உறிஞ்சு இதுக்குள்ளே இவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மாஷா அல்லாஹ். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, இப்படியான ஒரு இயற்கை சுவாரஸ்யமிக்க இடம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு கேட்டும் இப்படி ஒரு குளமும், வெளியில் உட்காந்து எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல காஃபி. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு மூலிகை காஃபி கிடச்சிருக்கு. அது சம்மந்தமாக நான் ஒரு பதிவு போடணும். தேத்தாங்கொட்டை காஃபி அப்படின்னு ஒரு காஃபி கிடச்சிருக்கு. அது வயிற்றில் இருக்க கழிவுகளெல்லாம் வெளியே கொண்டு வருது. காஃபி மாதிரி வாசனையும் காஃபி மாதிரி கொஞ்சம் சுவையும் இருக்குது. கொஞ்சம் அதை வந்து காஃபின்னு சொல்லலாம் அந்த மாதிரி. ஆனால் மூலிகை தேத்தாங்கொட்டை எல்லா விதமான நோய்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் நம்மை தேற்றி கொண்டு வரக்கூடியது அப்படின்னு. சூரியன் இன்னும் கொஞ்சம் நல்லா வரணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு அருமையான அழகான காலை பொழுது. அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்தி அர் ரஹ்மான் ஓதி, நான் படைத்த இந்த அத்தாட்சிகளில் நீ எதை பொய்யாக்க நினைக்கிறாய் அப்படின்னு அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த வலிமையான கேள்வி இருக்குல்ல. ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். அந்த சூரா முழுக்க வரும். இந்த வானத்தை, இந்த மேகத்தை, இந்த மரத்தை, அந்த குளத்தை, அந்த செடியை, நான் படைத்த இந்த விஷயங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம்னு நான் படைச்ச இந்த விஷயத்தில் நீ எதை பொய்யாக்க நிற்கிற அப்படின்னு அல்லாஹ் கேட்குறானே, எதையாவது நம்ம பொய்யாக்க முடியுமா யா அல்லாஹ்? நாங்கள் எதையும் பொய்யாக்க நினைக்கல அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறத தவிர நமக்கு வேற பதில் இல்லை அப்படின்னு தான் தோணுது. அல்ஹம்துலில்லா. இந்த பச்சை நிறமும் இந்த நீல நிறமும் இந்த வெள்ளை மேகமும் எப்போதுமே மேஜிக்கல். அல்ஹம்துலில்லா, எப்போதுமே மேஜிக்கல், எப்போதுமே அதிசயங்கள், எப்போதுமே பரவசத்தை ஏற்படுத்தும். இந்த நீல நிறம், அதில் இருக்க வெள்ளை மேகங்கள், அதை பசுமையோடு சேர்த்து பார்க்குற போது ஏற்படக்கூடிய பரவசங்கள், இவையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற சுபஹான் அல்லாஹ். அவன் படைத்து தந்தான், உங்களுக்காகத்தான் படைத்து தந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அவற்றை உணரக்கூடிய பொழுதுகள் நமக்கு இருக்கும்னா மாஷா அல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன்.